வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அறியாமை அழிவுக்கு துணை போகும், ஞானம் ஆக்கத்திற்கு அச்சாணியாக இருக்கும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: நீர் நிறைந்த பாண்டத்தில் காற்று ஏறாது, நித்தியமா மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம் ஓர் உலக பொருள் கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள்நுழையா இப்பேறு தவத்தால் அன்று யார் பெறுவார் யார் தருவார் அறிவேதான் மெய்ப்பொருள் என்று அறியும் பேற்றை சீர்நிலையில் மனதை வைத்து வேண்டாத பற்றை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு வேண்டும் என்று ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல சொல்றாங்க, இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஒரு அமைதியிலே விழிப்பாய் நிற்க நெருநிலையே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும் கரைந்து போகும் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி முதல் வரையில என்ன சொல்றாங்க, அறியாமை அழிவுக்கு துணை போகும். சாமி சொல்றாங்க, அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வயம். இன்னைக்கு எண்ணற்ற பொருட்களை டியூல வாங்கி அந்த மாதம் மாதம் நாம பணம் கட்டி அந்த பொருட்களுக்கு கடன் அடைச்சிடலாம் என்ற அளவுல அவங்களுடைய தேவைகளை அதிகப்படுத்தி கொண்டு கடன் சுமையை அதிகப்படுத்தி கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கை இன்றைக்கு உலகம் முழுவதும் மக்களிடையே அதிகமான ஒரு துன்பத்தை ஏற்படுத்தி கொண்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேவையை ஒட்டி வரக்கூடிய அந்த பொருட்களை நாம நம்மிடம் இருக்கக்கூடிய கையிருப்பை கொண்டு நாம வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுக்கும். சாமி சொல்லுவாங்க, இந்த அறியாமை மட்டுமல்ல, அலட்சியமாக வாழ்றது. ஐந்துல அளவுமுறை காக்கணும்னு சொல்லுவாங்க சுவாமிஜி. உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம். அதுல நாம அளவுமுறை காத்து வாழும்போது நாம மகிழ்ச்சியாக வாழலாம். அதுல அளவுமுறை மீறும்போது, மாறும்போது, முரணாக அனுபவிக்கும் போது, அலட்சியப்படுத்தும் போது அதுவும் நமக்கு பாதிப்பை கொடுக்கும்.
உணர்ச்சி வயம். ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம உணர்வு, அமைதி, பேரானந்தம் என்ற நிலையில நம்முடைய மன அலைச்சலை குறைத்து அந்த இறைநிலை இணைப்போடு அந்த ஞான நிலையில நம்ம வாழும்போது நம் வாழ்க்கையே சொர்க்கம் மாதிரி இருக்கும். இந்த முதல் வரியில சாமிஜி சொல்றது, அறியாமை அழிவுக்கு துணை போகும். நாம செய்யக்கூடிய இந்த ஐந்துல அளவு முறை காத்து வாழ்றது, தேவையை ஒட்டி நம்முடைய கையிருப்பை கொண்டு நிறைவேற்றி கொண்டு வாழ்வது, அதே போல உணர்ச்சி நிலையிலிருந்து உணர்வு, அமைதி, பேரானந்த நிலையில நின்று வாழ்வது ஞான நிலை. சாமி என்ன சொல்றாங்க, படிப்படியாக நம்மை அறிவு மையமான ஆக்ஞை, உயிர் உரிவு மையமான துரியம், இறைநிலை இணைப்பான துரியாதீதம், அதன் பிறகு நமக்கு 9 மையம் என்று ஒரு 10 தவங்களை கொடுத்திருக்கிறாங்க. அந்த படிப்படியா நம் பதிவுகளை நீக்கி நம்மை முழுமைப்படுத்தி கொண்டு அந்த இறைநிலை இணைப்போடு இருந்து அந்த இறைநிலை தன்மையினுடைய சொரூபத்தை நாம் பெற்று வாழக்கூடிய அந்த நிலை ஞான நிலை. ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் இந்த ஞான கர்ம இந்திரியங்களை உங்களுடைய அறிவு மையமான புருவ மைய மத்தியிலேயே காலையில் எழுந்ததிலிருந்து நம் வாழ்நாள் முழுவதும் அந்த புருவ மத்தியிலேயே நாம பயன்படுத்தி வாழும்போது அங்க இருந்து இந்த ஞான கர்ம இந்திரியங்களை கவனிக்கும் போது அளவு முறை கிடைக்கும். துரியம் உயிர் விரிவு மையம், அங்கு எண்ணம் செல் செயலை வைத்து இறைநிலை இணைப்போடு இருந்து நம்ம வாழும்போது அது நம்ம வாழ்க்கையில ஒரு நிறைவு கொடுக்கும். அதே போல தனக்கு பிறருக்கு தற்காலத்துல பிற்காலத்துல உடலுக்கு உயிருக்கு துன்பம் இல்லாத நன்மை தரத்தக்க ஒரு எண்ணம், சொல், செயல் நாம வாழ்க்கையில ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கைய வாழ முடியும் என்று சொல்லி அந்த எண்ண தூய்மை, சொல் தூய்மை, செயல் தூய்மை, அந்த ஞான நிலையான இறைநிலை இணைப்போடு இருந்து அன்பும் கருணையுமாக வாழணும்னு சொல்லி எண்ண தூய்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு நம்ம இறைநிலை இணைப்பு தான் சாத்தியம் என்று சொல்லி வேதாத்திரி மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய இந்த தவ முறைகளை கற்று தற்சோதனையோடு வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்.